India vs Afghanistan கடைசி 5 ஓவரில் 103 ரன்கள். தெறிக்கவிட்ட ரோஹித் சர்மா மற்றும் ரிங்கு சிங். 6 பந்தில் 5 சிக்சர். ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான மூன்றாவது T20 போட்டியில் இந்திய அணியில் நட்சத்திர வீரர் ரிங்கு சிங் மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் அபாரமாக விளையாடி ரன்களை சேர்த்தனர். குறிப்பாக கடைசி 5 ஓவரில் இந்த ஜோடி 103 ரன்கள் குவித்து மிகப்பெரிய சாதனை ஒன்றை படைத்திருக்கிறது. இதன் மூலம் 22 ரன்களுக்கு 4 விக்கெட் என்ற ஸ்கோரில் தடுமாறிய இந்திய அணி 20 ஓவர் முடிவில் 4 விக்கெட் இழப்பிற்கு 212 ரன்கள் எடுத்துள்ளது. 15வது ஓவர் வரை இந்திய அணி ஸ்கோரில் 109 ரன்களுக்கு 4 விக்கெட் என்ற நிலையில்தான் இருந்தது. இதனடுத்து 16வது ஓவரில் ரோஹித் சர்மா மற்றும் ரிங்கு சிங் அதிரடியாக விளையாடி 22 ரன்களை குவித்தனர். இந்த ஓவரில் ஒரு சிக்ஸ், 2 பவுண்டரிகள் சென்றது. இதனடுத்து 17வது ஓவரில் இந்த ஜோடி பட்டையை கிளப்பியது. ஒரு சிக்ஸ், ஒரு போர் என மொத்தம் இந்த ஓவரில் 13 ரன்கள் ரோஹித் சர்மா ரிங்கு சிங் கூட்டணி அடித்தார்கள். இதனை அடுத்து 18வது ஓவரில் கொஞ்சம் ஆப்கானிஸ்தான் வீரர்கள் கட்டுக்கோப்பாக பந்து வீசினர். எனினும் இதில் ஒரு பவுண்டரி, 4 சிங்கிள், ஒரு டபுள் என மொத்தம் 10 ரன்கள் சென்றது. இதையடுத்து 19வது ஓவரில் ரோஹித் சர்மா மற்றும் ரிங்கு சிங் அதிரடியை காட்டினர். இதில் 2 சிக்ஸர், 2 பவுண்டரிகள் என மொத்தம் 22 ரன்கள் குவிக்கப்பட்டது. இதனை அடுத்து கடைசி ஓவரில் இருவரும் அபாரமாக விளையாடி மொத்தம் 36 ரன்கள் குவித்தனர். இதில் 5 சிக்ஸர்கள், ஒரு பவுண்டரியும் அடிக்கப்பட்டது. குறிப்பாக 20வது ஓவரில் இரண்டாவது பந்து ரோஹித் சர்மா ஒரு சிக்ஸர் அடிக்க ஒரு நோபால் என அறிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து மீண்டும் அந்த பால் போடப்பட அதனையும் ரோஹித் சர்மா சிக்ஸர் அடித்தார். இதன் மூலம் கடைசி ஓவரில் மட்டும் 36 ரன்கள் அடிக்கப்பட்டது. இதனையடுத்து கடைசி 30 பந்துகளில் இந்திய அணி 103 ரன்கள் குவித்து 200 ரன்களுக்கு மேல் அடித்து சாதனை படைத்தது.